ஆண்களா பெண்களான்னு கேட்டாங்க. தேன்மொழி சிஸ்டர் நல்லா பேசினாங்க, நான் ஒத்துக்கிறேன். பெண்கள் தானே, அப்படிதான் நீங்க சொல்றீங்க. சரி, ஏசப்பா பிறந்தாரு, என்ன மரியாள் வயிற்றுல பிறந்தாரு. ஏன் ஒரு பொண்ணா பிறக்க கூடாது சொல்லுங்க? ஏன் ஆணை தெரிஞ்சு கொண்ட? தேவனுடைய ராஜ்யத்தை அதிகமா நாடுறது ஆண்கள் மட்டும்தான். அதனாலதான் ஆண்டவர் பிறந்தாரு, பெண்கள் பிறக்கல. ஏன் பாண்டுரங்கன் எடுத்துங்க, ஏழு பிள்ளைகள் அவளுக்கு. இவங்க சொன்னாங்க அன்னாள் சிஸ்டர் வந்து ஏதோ வந்தாங்க முன்னாடி, ஒத்துக்கிறேன். அன்னாள் சிஸ்டர் பார்த்தா எல்லாரும் நாங்க வந்தோம். அன்னாள் சிஸ்டர் வரல, ஜான் பாஸ்டர் ஐயா தான் முதல்ல வந்தாரு. புரியுதா? அவரை பார்த்தா தீபக்கா போனாங்க. தீபக்காவுனா முதல்ல குச்சி போயிடல. அவரை பார்த்து தான் அன்னாள் சிஸ்டர் போனாங்க. அன்னாள் சிஸ்டர் பார்த்தா எனக்கே கை ஒதுது, ரொம்ப நாள் ஆச்சு மைக் பிடிச்சி. அதனால அவரை பார்த்தா ஏழு பிள்ளைகள் ஜோஷுவா பாண்டுரங்கன் ஐயாக்கு அழகா நடத்தினாரு. அவர் தான் அந்த ராஜ்யத்தை கட்டினாரு. ஏழு பிள்ளைகள், பதினாலு பேர பிள்ளைகள், கொள்ளு பேரங்கள், சும்மா கிடையாது ஆண்கள். இன்னைக்கு இங்க நிக்கிறோம்னா இந்த ஜான் பாஸ்டர் ஐயா தான் நான் இங்க பேசுறேன். அவரால் தான் இன்னைக்கு நான் வளர்ந்துருக்கேன். எங்க குட்டி வந்து சொல்லுச்சு,
சின்ன திருத்தம், நான் வந்து ஆண்கள் முக்கியம் இல்லை நான் சொல்லவே இல்லையே. ஆண்களும் முக்கியம் பெண்களும் முக்கியம் தானே நான் சொல்ல வந்தேன். நான் சொல்லவே இல்லை ஆண்கள் முக்கியம் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. நான்
அம்மா, நாங்க பெண்கள் முக்கியம் இல்லைன்னு சொல்ல வரல, பெண்கள் முக்கியத்துவம் சொல்ல வரல. ஆண்டவர் அதிக ராஜ்யத்தை யார் நாடாங்க? ஆண்கள் மட்டும்தான். இங்க ஆண்கள் குறைவா இருக்கலாம், நான் சொல்றேன், இங்க ஆண்கள் குறைவா இருக்கலாம். ஆனா அந்த பெண்கள் வரத்துக்கு காரணம் யாருமா? இப்ப நான் இங்க வந்து நிக்கிறேன், அது காரணம் யாரு? நான் இங்க வந்து நிக்கிறதுக்கு காரணம் எங்க வீட்டுக்காரர் தான். அவர் அனுபவம் நான் இங்க வந்து நின்னு இங்க பேச முடியாது. ஆண்கள் தான் நான் சொல்றேன். பாத்துக்கோங்க, வெளியே அதிகமா பிரபலமா இருக்கவங்கள யார் பாருங்க, ஆலன் பால், மோசஸ் ராஜசேகர். ஏன் நம்ம பாஸ்டர் எடுத்துக்கோங்க, இப்ப எவ்வளவு பெரிய ஆளாயிட்டாரு அவரு. நான் யூடியூப்ல பாக்குறேன். ஆ, தேவனோட ராஜ்யத்தை அதிகமா நாடுறது ஆண்கள் தான்மா. தானியேல் எடுத்துக்கோங்க, அவரை பார்த்து மூன்று வேளை ஜெபிச்சாரு. யோபோ பார்த்துக்கோங்க, ஆபிரகாம் இருக்காரு, ஈசாக்கு இருக்கிறாரு, எவ்வளவு பேர் இருக்கிறாரு. நாங்க டென்ஷன் ஆகல, நாங்க டென்ஷன் ஆகலமா, பொதுவா சொல்றோம் ஆண்கள் தான் இங்க பெண்கள் அதிகமா இருக்கிறது. நீங்க சொல்றீங்கல்ல, இங்க ஆண்கள் பெண்கள் அதிகமா இருக்கிறாங்க நீங்க சொல்றீங்கம்மா.
அவங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறம்
பெண்கள் அதிகமா இருக்கிறது காரணம் யாருமா? நம்ம ஆண்கள் தான்மா. அவங்க சொல்லிதாம்மா இங்க பெண்கள் வராங்க.
புரியுதா? அதிகமா நாடுறது ஆண்கள் மட்டும்தான். இங்க ஒரு ஒரு வீட்லயும் இருக்கிறாங்க ஆண்கள், அவங்களுக்கு சில வேலைகள் இருக்கும், அவங்க க போயிருக்காங்க. மற்றபடி தேவனுடைய ராஜ்யத்தை அதிகமா நாடுறது ஆண்கள் மட்டும்தான். அவங்க ராஜ்யத்தை கட்டுறது ஆண்கள் மட்டும்தான். இப்போ ஒரு ஒரு வீட்லயும் இருக்கு. இப்போ எஸ்தர் இங்க வந்து நிக்குது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எஸ்தர் நிக்கிறதுக்கு காரணம் யாரு? ஆமா, அவர் அனுமதி இல்லாம அவங்க நிக்க முடியாது. இப்ப எப்சிபா வந்து பேசுனா எப்சிபாக்கு யாரு பர்மிஷன் கொடுத்துருப்பா? அவங்க வீட்டுக்காரர் சொல்லாம அது பேச முடியாது. அதே மாதிரி நானே இங்க வந்து நின்னதுக்கு காரணம் எங்க வீட்டுக்காரர் தான். அவர் இல்லாம நான் இங்க வந்து நிற்க முடியாது. நான் இங்க பேசுறதுக்கு காரணம் யாருன்னா, இந்த மைக்கை பிடிச்சி பேச என்ன உருவாக்குனது எங்க பாஸ்டர் தான்ப்பா. அவரை பார்த்தா நான் வந்தேன். அதனால தேவனுடைய ராஜ்யத்தை அதிகமா தேடி எனக்கு சே- நான் ப்ரிப்பேர் பண்ணல, சும்மா சொன்னாங்க, அதை வச்சுதான் நான் பேசினேன். ஆனா ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு பெண்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறது ஆண்கள் மட்டும்தான். ஆண்கள் இல்லாம எந்த இதுவும் நம்மளால செய்ய முடியாது. செய்ய முடியும் நீங்க சொல்லுவீங்க, ஆனா செய்ய முடியாது. அவங்க இருந்தா மட்டும்தான் நம்மளால எல்லாத்தையுமே செய்ய முடியும், சாதிக்க முடியும். கொடுத்த வாய்ப்புக்காக நன்றி.
Very good, very good. நல்லா கிளாப் பண்ணலாம், பரவாயில்ல, உடனே நல்லா பேசுறாங்க.